எங்களையும் விட மாட்டீங்களா? செல்ல பிராணி நாய் திருடிச் செல்லும் CCTV காட்சிகள். கோவையில் உயர்ரக செல்ல வளர்ப்பு பிராணி நாயை பிடித்து சென்ற மர்ம நபர், அதிர்ச்சியை ஏற்படுத்தும் கண்காணிப்பு கேமரா காட்சிகள். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோவையில் ஏராளமான தொழில்கள் நடந்து வருகின்றது. ஏராளமான தொழில்கள் நடந்து வரும் தொழில் நகரத்தில் சமூக விரோத செயல்களின் திருட்டு சம்பவங்களும் அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக பணம், பொன் பொருள், வாகனங்கள் வரிசையில் தற்போது செல்ல பிராணிகளான நாய்களும் திருடப்படும் சம்பவம் கோவையில் அரங்கேறியுள்ளது. கோவை சாய்பாபா காலனி KK Pudur பகுதியைச் சேர்ந்த நந்தகுமார், அவரது மனைவி நந்தினி ஆகியோர் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இவர்கள் வீட்டிற்கு காவலாகவும் செல்ல பிராணியாகவும் நாய் வளர்க்க ஆசைப்பட்டுள்ளனர். அதற்காக கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு ஜெர்மன் ஷெப்டர் என்ற உயர் ரக நாயை வாங்கி வளர்த்து வந்தனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் அப்பகுதியில் வீட்டிற்கு முன்பு விளையாடிக் கொண்டிருந்த அந்த நாயை அப்பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்த ஒருவர் நாயின் கழுத்தில் அணிந்திருந்த செயினை பிடித்து இழுத்து சென்றுள்ளார். நாயை காணாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த குடும்பத்தினர் அப்பகுதியில் இருந்த நபர்களிடம் விசாரித்துள்ளனர். மேலும் அப்பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவை பார்த்தபோது அதில் ஒருவர் அந்த நாயை பிடித்து இழுத்து செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. அந்த காட்சிகளை வைத்து சாய்பாபா காலனி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க உள்ளதாக தெரிவித்தனர். நகை மற்றும் பணம் கொள்ளையடிக்கும் சம்பவத்தை தொடர்ந்து தற்போது வளர்ப்பு பிராணிகளும் கோவையில் திருடப்படும் சம்பவங்கள் கோவைவாசிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.